தமிழகவெற்றிக்கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு விழா இன்னைக்கு வந்து மகாபலிபுரம் பக்கத்துல பூஞ்சேரி அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்திருக்கு. அதுல விஜய் கலந்து கொண்டு பேசியிருக்கார். சிறப்பு விருந்தினரா பிரசாந்த் கிஷோர் கலந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டதே ஒரு மிகப்பெரிய அதிர்வலை அப்படின்னாலும் விஜய் பேசின அந்த விஷயங்கள்லாம் உண்மையிலே தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு மெச்சூர்டான ஸ்பீச்சை விஜய் கொடுத்துருக்காரு. ஸோ தமிழகவெற்றிக்கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சு ஆஹ் இன்றோட ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்துல அடியெடுத்து வச்சிருக்கு. ஒரு கட்சி என்ன மாதிரியா இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இன்ச்சு இன்ச்சா பேஸ் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டு வச்சிருக்காங்க விஜய். தன்னுடைய ரசிகர் மன்றத்துல பூரா அப்படியே நற்பணி மன்றமாக்கி அந்த நற்பணி மன்றத்துல ரொம்ப ஒரு நல்ல ஹேண்டா செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பொறுப்பெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் மக்களோட யார் ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கா, அந்த ஏரியாவில் யார் பாப்புலராக இருக்கா, இவங்களை அந்த பகுதிக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகியாகவோ இல்லை மாவட்ட செயலாளராகவோ நிறுத்தினா அவங்க என்ன மாதிரியான ஒரு வெற்றியை நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப கூட்டி கழிச்சு பார்த்து தெளிவாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினாறு மாவட்ட செயலாளர்களை சமீபத்தில் அப்பாயின்ட் பண்ணார். அதே போல் ஒன்றிய கழக கிளை கழகம் அப்படி எல்லா இடத்துக்குமே பொறுப்பாளர்கள் நியமிச்சாச்சு. அடுத்து வந்து விரைவில் பூத் கமிட்டி மீட்டிங்கு நடக்க போகுது, அதை இன்னைக்கு அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. அதை தவிர எப்படி ஒரு முதல்ல முதல் மாநில மாநாடு ஒரு மிகப்பெரிய அளவில் ரீச் ஆச்சோ, ஒரு எட்டு லட்சம் பேரை விஜயை கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு ஒரு மாஸ் காமிச்சாரோ, அதுக்கப்புறம் இது ரெண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது. அதுதான் உண்மையான தமிழக வெற்றி கழகத்தினுடைய முகம் தெரியும், நாங்கள் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே இன்னைக்கு விஜய் பேசின பேச்செல்லாம் ரொம்ப சூப்பராக தெளிவாக இருந்தது. அதாவது வந்து நாங்கள் வந்து வந்துட்டோம் அப்படின்னாலே சில பேருக்கு இங்கே பயம் வந்துருச்சு, எங்களை வந்து எதுக்கிறதே ஒரு முழு வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க, எங்களை பார்த்தா அவங்களுக்கு பயம் இருக்குது. அவங்க சொல்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, விஜய் கட்சியில் வந்து எல்லாமே இளைஞர்கள், விஜய் கட்சியில வந்து பணம் கிடையாது, அவங்களால மேலே வர முடியாது அப்படின்னு. நான் கேட்குறேன், இளைஞர்களை இருக்கக்கூடாதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அண்ணா கட்சி ஆரம்பிச்சையும் எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சையும் இந்த ரெண்டு பேரும் பின்னாடி இருந்தது இளைஞர்கள் தான். இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றியோட அந்த கட்சி இருக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு அவங்க பின்னாடி இருந்த இளைஞர்கள் தான். ஸோ இந்த இளைஞர்கள் நிச்சயமா ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவாங்க அப்படின்னாரு. எப்போதுமே பணக்காரவங்க தான் அரசியலுக்கு வரணுமா, ஏன் ஏழைகள் வரக்கூடாதா? எங்க கட்சியில இருக்கிறது சாமானியர்களாக இருந்தாலும் இது சாமானியர்களோட கட்சி. நாங்கள் வந்து அந்த காலத்துலலாம் வந்து பெரிய பெரிய பண்ணையார்கள் தான் அரசியலுக்கு வருவாங்க. ஆனால் இப்போ திராவிட கட்சிகள் எப்படி இருக்காங்கனாக்கா அரசியலுக்கு வந்து பெரிய பண்ணையாக்காரராக மாறி இருக்காங்க. எங்களுடைய முதல் கொள் வேலையே வந்து அரசியலில் இருக்கிற பண்ணையார்களை ஒழிக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களுடைய கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு எங்களுடைய ஆண்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் பேசியிருக்காரு. அதே மாதிரி இந்த பாஜகவும் திமுகவும் பள்ளி கொள்கைக்கு கல்விக் கொள்கைக்கு காசுக்காக மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறாங்க, ஒரு குழந்தைத்தனமா அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் ரெண்டு பேரையும் சாடினாரு. ஸோ திமுக இன்னைக்கு வந்து எங்களை பார்த்து பயத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு. உண்மையில ஒரு பேச்சு இன்னைக்கு ரொம்ப தரமாக இருந்தது. மிகப்பெரிய சம்பவத்தை பண்ண போகிற ஆங்கிள் தான் பேசினாரு. அதாவது வந்து எங்கள் மீது பல இடங்கள்ல பொய்யான வழக்கு போடப்படுகிறது, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பல இடங்களில் வேலை செய்ய விடாம தடுத்து நிறுத்தப்படுறாங்க அப்படின்னு பேசினாரு. அவர்களுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் இன்னைக்கு வந்து சிறை செல்ல தயாராக இருக்கோம், இன்று சிறை செல்வோம், நாளை செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு செல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே இந்த முழக்கங்கள்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிரச்சார முழக்கமாக தான் இருக்கு. அதே போல எப்படி வந்து ஒரு எனர்ஜிக்கா இருந்ததோ விஜயோட ஸ்பீச்சு, அதுக்கு மேல பிரசாந்த் கிஷோர் ரொம்ப அழகா பேசியிருந்தாரு. இன்னைக்கு விஜய் பின்னாடி அவர் இருந்தாலும் அவர் வந்து இந்த தேர்தல் வியூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு. அதன் பிரகாரம் தான் விஜய் நடந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு என்னோட உதவி விஜய்க்கு தேவையே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய அளவுல பேசப்படும், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றிக்கு பின்னால பிரசாந்த் கிஷோர் இருந்தார், திமுகவினுடைய வெற்றிக்கு பின்னாடி அவர் தான் இருந்தார். ஸோ அது மாதிரி முக்கியமான தேர்தல்களில் பல தலைவர்களோட வெற்றிக்கு பின்னால் இருந்து இன்னைக்கு வந்து ஒரு டிஜிட்டலா மிகப்பெரிய தேர்தல் வியூகத்தை வகுத்து கொடுத்தவர் பிரசாந்த் கிஷோர். அவர் இன்னைக்கு விஜய் பின்னாடி நின்று பெரிய பெரிய பிளானெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல இப்ப ரீசெண்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து இங்க விஜய் கட்சிக்கு சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா அவரு ரொம்ப சூப்பராக பேசினாருங்க. அதாவது விஜயனுடைய பேண்ட் சட்டை கூட காப்பி அடிக்கிறாங்க திமுக காரன் அப்படிங்கிற லெவலில் பேசினாரு. உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயனுடைய மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவாரு. அதாவது பல தலைவர்கள் வந்து நான் எப்படி மனக்குமுறலோடு இருந்தப்ப விஜய் கூப்பிட்டு பேசினாரோ, எனக்கு ஒரு பெரிய மனக்கதவை திறந்துட்டு இங்கே வந்தனோ, அந்த மாதிரி இன்னும் பெரிய பெரிய பல தலைவர்கள் ரெடியாக இருக்காங்க கூடாரத்தை காலி பண்ணிட்டு விஜய் கட்சிக்கு வரத்துக்கு. அது விரைவில் நடக்கும். அடுத்த மாநில மாநாட்டில் எங்களுடைய உண்மையான பவர் தெரியும் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா ரொம்ப அழகாக பேசினாரு. அதே போல கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவருமே வரவேற்று இந்த கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடுகளையும் ரொம்ப தெளிவாக பேசினாரு. ஸோ இது வந்து ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் தான். அதற்கு முன்னோட்டமாக எங்களுடைய அடுத்த மாநில மாநாடு இரண்டாவது மாநில மாநாடு அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஜயனுடைய கட்சி ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவே மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு அது மிக இல்லை. சமீபத்தில் வந்த கருத்து கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கு தமிழகத்தில் இருபது சதவீதம் வாக்கு வங்கி இருக்கிறதா கணிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா திராவிட கட்சிகளுக்கு இருபத்தொன்பதுல முப்பத்தி ரெண்டுக்குள்ள தான் இருக்கு, அதிமுக வெர்சஸ் திமுக. அதற்கு அடுத்த மிகப்பெரிய ஓட் பேங்கோட இருக்கிறது இன்னைக்கு விஜய் கட்சியாக தான் இருக்கும். ஸோ விஜய் கட்சியோட யாரு சேர்றாங்களோ அவங்க தான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய அந்த அரசாங்கத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருப்பாங்க. தெளிவா விஜயும் சொல்லிட்டாரு, எங்களுடைய தலைமை கீழ் வர கட்சிகளை நாங்கள் அ- அரவணைச்சு ஏற்று தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு. அப்படி பார்த்தா ரெண்டு பெரிய கட்சி, அடுத்த ரெண்டாம் இடத்துல இருக்க ரெண்டு கட்சிகள் விஜயனோட கை கோர்த்தாலே வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஸோ விரைந்திருந்து பார்ப்போம். வர மார்ச்சுக்கு அப்புறம் தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. ஸோ இந்த ஒரு வருஷ காலம் மிகப்பெரிய உழைப்பை கொடுக்க போறாங்க விஜய் கட்சியிலேருந்து. அதனால அவரும் அந்த தன்னோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட முடிச்சுக்கிட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக அரசியலில் களமிறங்க போறாரு. அதனால வந்து அதுக்கு தயாராகிட்டாரு. ஸோ இந்த இன்னைக்கு விஜய் பேசின பேச்சு அதுக்கு வந்து ஒரு பெரிய அடித்தளம் அமைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.